எட்டாவது, வேள்பட விழி செய்து அன்று விடைமேலிருந்து மடவாள் தனோடும், தன்னோடும் அப்படிங்கிறது தன்னோடும் வருது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். உடனாய் வாண்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்து. ரெண்டாவது வரி பாத்தீங்கன்னா பிறை சூடியவர், கொன்றை சூடியவர், கங்கை சூடியவர், பொதுவா அந்த ஒரு விஷய சம்பந்தமா சொல்றதுக்கு தான் அந்த ரெண்டாவது வரிய ஒதுக்குறார். கொன்றை மலர் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் ஏழ்கடல் சூழ் இலங்கை அரையந்தனோடும். நான் சும்மா இருந்தாலும் என் வாயை கிளறுவது பாருங்க. இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. நிறைய சைவ சைவர்கள் தங்களை சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் என்ன பண்ணும் அப்படின்னா, ராவணை எங்க சிவபெருமானுடைய பக்தனாகும், இனி தமிழர்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம், ராவணன் எங்க முப்பாட்டை, நாங்க சைவ சமயத்துக்காரங்க, இந்த கூமுட்டைகளுக்கு ஒண்ணு தெரியாது, ராவணன் சிவபக்தன் ஒண்ணும் கிடையாது. தேவாரம் திருவாசகம் மாதிரி இடங்கள்ல ராவணனை பத்தி சொல்லியிருக்கு சொல்லியிருக்கு எதுக்காக வேணா அவனை மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. இங்கேயும் ராவணனே வந்தா கூட என்ன ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு தான் சொல்லியிருக்கு. ராவண மாதிரி அயோக்கிய பயப்புள்ள வந்தாலும் பிரம்மா கிட்ட எல்லாம் வரம் வாங்கிக்கிட்டு வரமெல்லாம் பெற்ற ஒரு அரக்கனே வந்தா கூட என்ன ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றதுக்காக வேண்டி இங்க ராவணன் தான் சொல்லியிருக்கு. இலங்கை அரையன், இலங்கை அரசன் அப்படிங்கிறத ராவணனை சொல்லியிருக்கு.
இந்த அயோக்கிய பயமுள்ள ராவணனும் ஒரிஜினலா பிறந்தது வட இந்தியாவுல, மீரட்டு பக்கத்துல, ரிஷிகே டெல்லியில இருந்து ரிஷிகேஷ் போற வழியில மீரட்னு ஒரு இடம் வருது. அந்த பக்கத்துலதான் அவனுக்கு பிறந்த இடம். அவன் வந்து இலங்கை குபேரனுடைய நாடு, அதை ஆட்டையை போட்டு வச்சிருந்தான். அவனுடைய புஷ்ப விமானம் சேர்த்து ஆட்டையை போட்டிருந்தான். அதனால அவன் வந்து ஆரியனாகும். ராவணன் பரப்பிலே ஆரியன், பூணூல் போட்டவன், பிரம்மாவுடைய வம்சாவளி பிராமணன், அரக்கன். இதெல்லாம் அந்த அடிப்படை கூட தெரியாம அவன் என்னுடைய மூதாதையர் தமிழருக்கு அவன் பெரிய தமிழர் இப்படி நல்லா ஒரு கூட்டம் சொல்லிட்டு தெரியுது. இனி இந்த பையன் திமிரு பிடிச்சு ஊர் சுத்திட்டு இருந்தான். போற வர வழியெல்லாம் பொம்பளைகளை பிடிச்சிட்டு இருந்தான். அப்படி போற வழியில இமயமலை வந்தது. இவன் போறதுக்கு இவனுடைய புஷ்ப விமானம் அதை தாண்டி போக முடியல. உடனே நாம் போறதே தடுக்கக்கூடிய ஒரு இடமா அப்படின்னு கீழே இறங்கி இமயமலையை பெயர்த்தரலாம் அப்படின்னு முயற்சி பண்ணான். அப்படி அவன் பெயர்க்கும் போதுதான் பாத்துக்குங்க, நல்லவன் பெரியவன்னா சிவபெருமான் இருக்கக்கூடிய கைலாயம் இதுன்னு தெரியும், கைலாசத்துக்கிட்ட நம்முடைய புஷ்ப விமானம் போகலன்னு தெரியும். சொல்ல போனா கைலாசம் வர்றதுக்கு முன்னாடி பத்தடி முன்னாடி கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு போயிருக்கணும். இல்ல போய் புஷ்பவிமானம் போகலன்னு தெரிஞ்ச பிறகாவது சுத்து முத்தும் பார்த்து கைலாசத்துக்கு வந்துட்டோம், கைலாசத்தாலும் போகல அப்படின்னு சொல்லிட்டு அங்க கீழே விழுந்து நடிச்சான் கிடையாது ஒரு நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு போயிருக்கணும். அவன் சிவபக்தனா இருந்தா அதெல்லாம் செய்திருப்பான். அவன் சிவபக்தனே கிடையாது. அதனால என்ன பண்ணா, இமயமலையே பெயர்த்தெடுத்துடலாம்னு முயற்சி பண்ணான். சிவபெருமானும் பார்வதியும் உட்கார்ந்து இருந்தாங்க. இமயமலையில ஒரு சின்ன ஆட்டம் வந்தது. பார்வதி கேட்டா, இது என்னவாக்கும், ஒரு நாள் இல்லாம திடீர்னு ஆளுதே அப்படின்னு. சிவபெருமான் அவருடைய கால் பெருவரலால ஒரு அமுக்க அமுக்குனார். இந்த எட்டு கால் பூச்சி, இது பத்து கால் பூச்சியா, பத்து தலை பூச்சி, அதுக்கு கையெல்லாம் இமயமலைக்குள்ள மாட்டிக்கிட்டது, கைலாசத்துக்கு கீழே மாட்டிக்கிட்டது. அதுக்கப்புறம் நாரதர் வந்து, நீ போய் போய் என்ன வேலை பார்த்த, யாருக்கிட்ட போய் மோதுறதுன்னு ஒரு கணக்கு வழக்கு வேண்டாமா? ஏற்கனவே சிவபக்தன் வாலி கிட்ட மோதி அவன் கக்கத்துல வச்சு இடுக்கி வச்சுக்கிட்டு எட்டு திசையும் போய் பூஜை பண்ணிக்கிட்டு அப்புறம் அவன் மகன் அங்கதனை கொண்டு விளையாடுறது கொண்டு விட்டான். அப்புறம் கைய காலில் விழுந்து கூத்தாடி உயிர் பழைச்சு வந்த, அப்பவே உனக்கு நல்ல புத்தி வந்திருக்கணும். இப்ப அந்த சிவபெருமான கும்பிட்ட வாலியே அவ்வளவு பலசாலி, அந்த வாலியை கும்பிடக்கூடிய சிவபெருமான் அவர் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாரு, இப்ப அவர்கிட்ட கொண்டு மோத வந்துட்டியே அப்படின்னு சொல்லி ஆனாலும் அவரு கொஞ்சம் நல்ல மனுஷனாக்கும், இறக்க மனசு உள்ள ஆளு, நீ அவரை புகழ்ந்து பாடு, சாமகானம் பாடு, ஒருவேளை உனக்கு நல்ல நேரம் இருந்ததுன்னா மனசு இறங்கி பாவம் பார்த்து விடுவாரு அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகு அவன் சாமகானம் பாடி உயிர் உழைக்கிறதுக்காண்டி, சிவபெருமான பக்தினால இல்ல, அப்படி உயிர் உழைச்சு ஓடி வந்தான். அதனால ராவணன் சிவன் பக்தன் சொல்லிட்டு எங்கேயுமே எந்த குறிப்பும் இல்லை. அவன் சிவனை கும்பிட்டான், வர வாங்கினான் அப்படியெல்லாம் கூட எந்த குறிப்பும் இல்லை. ஆஹ் தபசு பண்ணி ஒரு வாழ் வாங்கினான்னு இருக்கு. அது சிவபெருமான் கிட்ட முக்திக்காக வேண்டி இல்லை, பக்திக்காக வேண்டியும் இல்லை. வாரணம் பொருத மார்பும் வரையினை எடுத்த தோளும் நாரத முனிவர்க்கேற்ப நர நயம்பட உரைத்த நாவும் காரணி மௌலிபுரத்தும் சங்கரன் கொடுத்த வாளும் வீரமும் களத்தே போட்டு போயினான் வெறுங்கையோடே அப்படின்னு கம்பராமாயணத்துல கம்பர் சொல்லுவார். ராமன் கூட சண்டைக்கு வந்தான். பெரிய முத நாள் பெரிய ஆளு மாதிரி சண்டைக்கு வந்தான். கடைசியில் துட்ட காலம் துணிய காலம் ஓட வேண்டி வந்துட்டுது. ராவணன் சொன்னா, ராமர் சொன்னாரு, பரவாயில்ல உனக்கு இன்னொரு அட்டம்ப்ட் தரேன், இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா அப்படின்னாரு. அப்படியே அவன் போற போக்க வர்ணிக்கும் போது கம்பர் எழுதுற பாடல் இது. அதனால இந்த ராவண சிவபக்தன் அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் திருத்திக்கணும், வரலாறு படிக்கணும், கம்பராமாயணம் படிக்கணும், ராம வால்மீகி ராமாயணம் படிக்கணும், புராணங்கள் படிக்கணும், கொஞ்சம் விவரம் தெரிஞ்சு பேசினா நல்லா இருக்கும். ராமர் அவனை விட பெரிய சிவபக்தன். ராமேஸ்வரத்துல சிவலிங்கம் வச்சு கும்பிட்டாரு. அதனால வாலி எட்டு திசைக்கும் போய் டெய்லி காலையிலையும் சாயந்தரம் நம்ம சிவ பூஜை பண்ணக்கூடியவன். அவன் சிவ இவனை விட பெரிய சிவபக்தன். அதனால சிவபக்தன் சொல்லி வாலிய சொன்னா கூட சகிச்சுக்கிடலாம், ராமனை சொன்னா புத்திசாலித்தனம் சொல்லலாம், ராவணனை போய் சொல்லக்கூடாது. இப்போ பாடல். வேள்பட விடி செய்தன்று விடைமேலிருந்து.
வேள்பட விழிசெய்தன்று விட விடமேலிருந்து வேள்பட விழிசெய்து அன்று விடமே விடமேலிருந்து.
விடை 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 மேல், விடைனா எருது, ரிஷபம்.
விடையா குருஜி?
ஆமா,
விடைதான் இருக்கு.
விட விடை மேலா.
ஆமா, ஒண்ணு. ரெண்டாவது வேள்பட விழி அப்படின்னா வேள் அப்படிங்கிறது இங்க மன்மதன். மன்மதன் சாம்பலாகும்படியாக பார்த்தவன். வேள்பட விழி செய்து மன்மதன் ஒரு பார்வை பார்த்தாரு, அவன் சாம்பலாயிட்டான். அந்த கதை அதுல வருது. அடுத்தது அன்று விடை மேலிருந்து, விடைனா ரிஷபம் மேல இருந்து மடவாள் தன்னோடும் பார்வதியோடு சகிதமா சமேதராக இருந்து அப்படின்னு அர்த்தத்துல வருது. பொதுவா இங்க இதுவரையிலும் விடங்கிற வார்த்தை வந்திருக்கு. இந்த இடம் விடைதான்.
சரி. வேள்பட விழிசெய்தன்று விடை மேலிருந்து வேள்பட விழிசெய்தன்று விடை மேல்
மடவாள் தனோடும் உடனாய்
மட
வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்து.
சூடி
இதுல வான்மதி அப்படிங்கிறது வான்மதி வந்திருக்கணும்னே தோணலாம். அப்படி வந்திருந்தாலும் சரிதான். ஆனா இந்த இடத்துல வான்மதி அப்படின்னா ஒளிமிக்க மதி அப்படின்னு அர்த்தம். வானுதல் கண்ணியை அப்படின்னு நம்ம அபிராமி அந்தாதியில படிச்சோம்னு நினைக்கிறேன். ஒளிங்கிற அர்த்தத்துல வான்மதிங்கிற வந்திருக்க சரிதான். வான் இல்ல வான்னு தான், மூணு சுழி நா இன்னு. என் உளமே புகுந்ததனால்
என் உளமே புகுந்த அதனால் என் உளமே புகுந்த அதனால்
ஏழ்கடல் சூழ் இலங்கை அரையந்தனோடும்.
ஏழ்கடல் சூழ்
சேர்த்து சொன்னா அரையன் தனோடும், அரையன் தனோடும் சேரும்போது அரையன் தனோடும்னு மாறிடும்.
இன்னொரு சொல்லிட்டேன் குருஜி.
உம்
ஏழ்கடல் சூழிலங்கை அரை
இடரான வந்து நலியா.
அரையன் தனோடும்னு நான் படிச்சிருவேன், எனக்கு புரிஞ்சிரும். ஆனா நவீன கால பிள்ளைகளுக்கு அந்த தமிழ் தெரியாது, இலக்கிய தமிழெல்லாம் இன்னைக்கு யாருக்கும் தெரியாது. அதனால அது தன்னோடும்னு நான் படிச்சேன். ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல
விடை இந்த விடை மேலிருந்து உங்களுக்கு விடமேலிருந்துன்னு தான் வாயில வந்தது.
சாரி குருஜி. ஆமா. சோ சோ சோழி.
பொதுவா முதல்லயே கேட்டு படிச்சிடணும். அப்படி இல்லாம நம்ம தப்பா படிச்சிட்டோம்னா அப்புறம் எத்தனை தடவை தப்பா படிச்சோமோ அத்தனை தடவை சரியா படிச்சாதான் அந்த தப்பு மாறும்.
நான் திரும்பவும் தப்பா சொன்னேனா குருஜி?
இல்ல இல்ல சொல்லேன், தகவலுக்கு சொன்னேன்.
ஆஹ் ஆமா குருஜி. அதே மாதிரி முதல்ல ஏதாவது புத்தகத்துல கேட்டோம்னா அதுவே மனசுல பதிஞ்சிருக்கும்.
குமாரி உஷா,
யூடியூப்ல எதிர்ச்சியா ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி வச்சு
அபிராமி அபிராமி அந்தாதி கூட இப்ப இடையில நம்ம படிச்சது மாதிரி யாரோ படிச்சிருந்தாங்க கேட்டேன் நான்.
கேட்டுட்டு இப்போ அந்த இது என்னோட பிளேலிஸ்ட்ல வந்து நான் இவரோட இது இந்த பிளேலிஸ்ட மாத்திக்கிட்டேன். இது மாதிரி படிச்சா கொஞ்சம் ஈஸியா இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆமா, இது யூனிஃபார்ம் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் ஒரே மாதிரி வந்துடும். அப்புறம் ஞாபகம் வந்ததுனால சொல்றேன், இன்னைக்கு நம்ம கிளாஸ் தொடங்குறதுக்கு முன்னாடி ஆதித்ய ஹிருதயம் அதுல இருந்து ஆரம்பிச்சோம், மைக் டெஸ்டிங் ஆரம்பிச்சோம். அதுல இந்த சரி மறந்து போச்சு, டக்குன்னு வரல. மேற்கு மலை அப்படிங்கிற இத வார்த்தை வரும். சரி, ஞாபகம் சொல்றேன். எப்படியானாலும் அந்த அத்ரி அப்படிங்கிறது, அத்ரினா மலை, மேற்குங்கிறதுக்கு சம்ஸ்கிருத வார்த்தை வந்து ஒரு இது வரும். இதுல குடஜாத்திரின்னு ஒரு வார்த்தை இங்க நீங்க பலர் கேள்விப்பட்டிருப்பீங்க. குடஜ அத்ரி, அத வந்து குடஜாத்திரின்னு மலையாளிகள் அதையும் சொல்லுவாங்க. குடசாத்திரி அப்படின்னு தமிழ் தமிழர்கள் சொல்லுவாங்க. எதை சொல்லுவாங்கன்னு ஞாபகம் இருக்கா? தெரியுதா? மூகாம்பிகை, கொல்லூர்,
குடஜாத்திரி. ம்.
கொல்லூர் மூகாம்பிகை அதை வரும்போது இந்த குடசாத்திரி சொல்லுவாங்க.
ம்.
தமிழில குண திசை அப்படின்னா கிழக்கு திசை, குட திசை அப்படின்னா மேற்கு திசை. குட மேற்கு, அத்ரி மலை, மேற்கு மலை, குடஜாத்ரி. இந்த மேற்கு மலையில இருக்கிற தேவி கொல்லூர் மூகாம்பிகா. அது இன்னைக்கு
இது ஒரு பாசுரத்துல கூட வரும் குருஜி.
ஆஹ்
குடதிசை குடதிசை இது பாசுரத்துல வரும்.
ஆமா, நான் நினைக்கிறேன்
குணதிசை முடியை வைத்து அஹ், குடதிசை பாதம் நீட்டி வலதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி அப்படின்னு ஒரு பாட்டு ஒரு பாசுரம் வரும். பெருமாள் அப்படி படுத்திருக்காரு அவர் சயன திருக்கோலத்துக்காக அந்த பாசுரம்.
அது திருவரங்கத்து பாட்டா இங்க ஆதி
திருவரங்கத்து பாட்டு குருஜி. நம்ம ஆஹ் தெ- தென்னிலங்கை நோக்கி இவரை விபீஷணனை கடாட்சிக்கிறதுக்காக வரும் இந்த பாசுரம்.
உம் இங்க திரு திருவனந்தபுரத்துல ஒரு பெருமாள் படுத்திருக்காரு, திருவட்டார்ல ஒரு பெருமாள் படுத்திருக்காரு.
குடதிசை முடியை வைத்து
ரெண்டு பேரும் அவங்க ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து படுத்திருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. திசை என்னங்கிறது பார்க்கணும்.
சரி, அது வந்து இன்னைக்கு ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் மீண்டும் கேட்ட போது அந்த இது ஞாபகம் வந்தது. இப்போ குமாரி நீங்க சேர்த்து படிச்சிட்டீங்களா?
நான் படிக்கல சுவாமிஜி, நான் படிக்கிறேன்.
நான் படிச்சுட்டேன்.
ஆஹ் குமாரி உஷா படிங்க.
வேள்பட விழிசெய்தன்று விடைமே லிருந்து மடவாள் தனோடும் உடனாய் வாண்மதி வன்னிகொன்றை மலர்சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால் ஏழ்கடல் சூழிலங்கை அரையன்ற னோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
அபிதா.
வேள்பட விழிசெய்தன்று விடைமே லிருந்து உடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர்சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் ஏழ்கடல் சூழிலங்கை அரையன் தனோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.